அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ரசூல்லா பிறக்கும் போது சைத்தான்கள் வந்து ஒப்பாரி வச்சு அழுதாங்கன்னு ஒரு செய்தி இருக்கான் அந்த ஒப்பாரியை தான் இன்னைக்கு வரை சைத்தான்கள் தொடர்ந்துட்டு இருக்காங்க அதான் நம்மள சொல்றாங்க மௌலி இது கூடாதுன்னு பிரச்சாரம் பண்றோம்ல பிரச்சாரம் பண்ற ஆட்கள் என்ன சொல்றாங்க அன்றைக்கு சைத்தான் ஒப்பாரி வச்சிச்சு ரசூல்லா புகழ்றதை பார்த்துட்டு ரசூல்லாவுடைய பிறப்பை பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம மீளாது கொண்டாடிட்டு இருக்கிறோம் இதை பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க ஒப்பாரி வச்சு அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த மௌலிக எதிர்ப்பு பிரச்சாரத்தை நோக்கி இப்படி ஒரு கையாலாகாத வாதத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முதல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி செய்தி சரி கிடையாதுங்க அதை முதல்ல சொல்லிடுறோம் கேள்வி கேட்ட சகோதரருக்கு அப்படி செய்தி ஆதாரபூர்வமானது கிடையாது சைத்தான்கள் ஒப்பாரி வைக்கிறது அல்லாவுடைய தூதர் பிறக்கும் பொழுது என்று நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால் அதை யார் சொல்லணும் ஒன்று அல்லாஹ் சொல்லணும் குரானுக்கு யாரு இருக்கா இல்லை ரசுல்லா பிறக்கணும் சைதம் ஒப்பாரி வைக்கிறான் அப்படின்னு சொல்லணும் ரசுல்லா சொல்லணும் ஒப்பாரி வச்சாங்க யாரோ ஒரு ஆள் ஒரு கட்டுக்கதைகளை எழுதி வச்சு அந்த கட்டுக்கதையை உண்மையாக்கக்கூடிய ஒரு வேலையை என்ன செய்யறாங்க இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படி எந்த விதமான ஆதாரமும் கிடையாது ஒண்ணு ரெண்டாவது நீங்க நல்லா கவனிச்சுங்க இந்த அசத்தியவாதிகள் இருக்கிறாங்கல்ல அசத்தியவாதிகளினுடைய வாதங்களை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு புரட்டாகவும் அபாண்டமாகவும் தான் இருக்கு அதுல உண்மை வந்து ஒரு சதவீதம் கூட இருக்காது இன்னைக்கு ரசுல்லாவும் மீலாதவரை பார்த்துட்டு சைத்தான் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த பிரச்சாரத்தை பார்த்து சொல்றாங்கல்ல இது என்னது இது நாம என்ன சொல்றோம் அல்லாவுடைய தூதரணி வந்து ஏதோ ஜாதி கட்சி தலைவர் மாதிரி ஆக்காத வருஷத்துல ஒரு தடவை ஜாதி கட்சி தலைவருக்கு பிறந்தனா கொண்டாடுவாங்க பாருங்க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொண்டாடிட்டு அவன் சொல்றதை கேட்கவே மாட்டான் அதாவது குரல் குடும்பம் அப்படின்னு பம்பாயில தாராவி பகுதியில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று கொண்டு வந்தாங்க குரல் குடும்பம்னா என்னன்னு சொன்னால் திருக்குறளில் உள்ள அந்த நாகரீக சட்டதிட்டங்களை அந்த மாத்திரைகளை ஒழுக்கங்களை நாம் வந்து கடைபிடிக்கணும் உதாரணத்துக்கு குரலில் வந்து கல்லுண்ணாமையை பற்றி சொல்லியிருக்கு சரக்கு குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு இன்னைக்கு திருக்குறளை வாசிக்கக்கூடிய ஆட்களே குடிக்கிறாங்களா இல்லையா குடிக்கத்தான் செய்கிறான் அதே மாதிரி புலால் உண்ணக்கூடாதுன்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு புலார் உண்ணக்கூடாதுன்னு படிச்சுட்டு அந்த சபையில என்ன செய்வாங்க கறி சாப்பாடு சாப்பிடுவாங்க நமக்கு அதுல உடன்பாடு கிடையாது சொல்றதுல இப்படி குடும்பம்னு சொல்லிட்டு தாராவில ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு யாரும் என்ன செய்யல முன் வரவில்லை இப்ப அதே மாதிரிதான் நாம என்ன பாக்கணும் சொன்னா மௌலியில வந்து இவங்க அந்த குரல் குடும்ப கான்செப்ட் மாதிரி வச்சிருக்காங்க சும்மா பேருக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிறது மாதிரி வருஷ வருஷம் மீனாக கொண்டாடும் போது மட்டும் தான் எங்களுக்கு எல்லாம் அவங்க வழியில் நாங்கள் நடக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க ஓகே ரசுல்லாவும் நீங்க நேசிங்க தப்புன்னு சொல்லலை ஆனா மௌனி ஓதுவது நேசமா அதான் கேள்வி ரசுல்லாவ வ வலதிகி வண்ணாசி அஜுமாயி உன்னுடைய தாயை விட உன்னுடைய தந்தையை விட உன்னுடைய பிள்ளைய விட உலக மக்கள் அனைவரையும் விட என்னை நீ நேசிக்க வேண்டும் நீ நேசிச்சாலும் அப்படின்னு ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க இவ்வளவு தூரம் நேசிக்கணும் ரசூல்லா தெளிவா சொல்றாங்கல்ல இப்படி சொன்ன பிறகு ரசூல்லாவை நேசிக்க கூடாதுன்னு சொல்றது நமக்கு என்ன ஹதீஸ் தெரியாமலா இருக்கு நேசிக்கணும் தான் மௌலி இது ஓதுவது நேசமா அதான் கொஸ்டின் மௌலி ஓதுவது நேசம் கிடையாது இது வந்து வஞ்சக புகழ்ச்சி தான் மேடையில கட்சி தலைவர்களை புகழ் வாங்கல தானிய தலைவரே அவரே இவரேம்மா மேடைக்கு முன்னாடி போயிட்டு இதால் எப்படா போவான் நான் தலைவர் பதவிக்கு வரணும் அப்படின்னு பேசிக்கிறோம் பாருங்க அந்த மாதிரியான ஒரு வஞ்சக புகழ்ச்சி தான் மௌலி ஏன் அப்படி சொல்றேன்னா ரசூல்லாவ நாங்க புகழ்றோம் அவங்களுக்காக நாங்க சாப்பாடு ஆக்குறோம் பூந்தி பகிர்றோம் என்னென்னமோ சொல்றாங்க சரி பண்ணிட்டு போங்க நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சல்லா அவர்கள் எந்த திருமணம் செய்யும் போது வரதட்சணை வாங்கி திருமணம் முடித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிமம் அவர்கள் எந்த திருமணத்துல சீர் சீராட்டி அனுமதி கொடுத்தார்கள் எந்த திருமணத்தில் அல்லாஹம் அலி பைனா ஓதினார்கள் எந்த திருமணத்தில் பாத்திய ஓதினார்கள் திருமணங்கிற ஒரு விஷயத்துல இவ்வளவு கேள்வி கேட்கலாம் இன்னும் நாலு நாலு விஷயத்த நம்ம தொட்டோம்னு வச்சுக்கோங்க எங்கேயோ போயிடும் இப்போ ரசுல்லாவை வந்து நாங்க தலைக்கு மேல கொண்டாடுறோம் எங்களை விட்டா ரசுல்லாவை புகழ்றதுக்கு ஆள் இல்ல சகாபாக்களை விட்ட நாங்க வந்து உச்சத்துல இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஆளுக்க அந்த மௌலி ஓதக்கூடிய பள்ளியாசல்ல ஒரே ஒரு அறிவிப்பு செய்யணும் ஒரே ஒரு அறிவு என்ன அறிவு தெரியுமா இனிமேல் எங்க ஜமாத்துக்கு உட்பட்டு யாராவது வரதட்சணை வாங்கினீர்களே ஆனால் உங்களுக்கு நாங்க வந்து தஃப்தர் தர மாட்டோம் ஒரு அறிவிப்பு செய்ய சொல்லுங்க அதுக்கப்புறம் வேற மாதிரி பேசணும் அப்ப நான் என்ன கேட்கிறேன் ரசூல்லா ஃபாலோ பண்ண என்னது சும்மா வார்த்தையில ஏற்று சுரக்கா மாதிரி பேப்பர்ல நம்ம எழுதி பேப்பர் செய்ய சொல்லுவாங்க இன்னைக்கு ஒரே மதுக அடிப்படையில பள்ளிய உண்டாக்கிட்டு இருக்காங்க நான் கேட்கிறேன் உண்மையிலே ரசுல்லா ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள் யாருமே மதுகப்பு வேண்டாம் தான் சொல்லணும் ரசுல்லா காலகட்டத்தில் எந்த மதுகப்புங்க இருந்துச்சு ரசூல்லா எந்த மதுகப்பு எந்த மதுகப்பு போங்க இன்னும் சொல்ல போனா மது படிப்படியில் நடக்கிறவங்க தான் பள்ளிக்கு வரணும் சொல்றாங்கல்ல இன்னைக்கு இந்த மோடியில் வரக்கூடியவங்க அவங்க போடக்கூடிய ரூல்ஸ் படி பார்த்தா ரசூல்லாவே பள்ளிக்குள்ள வர முடியாது மதுவ பள்ளிக்குள்ள ஏன்னா ரசூல்லா மதுவுக்கு அப்பாற்பட்டவங்க ரசூல்லா சாஃபியா கனப்பியா இவங்க அதானே சொல்றாங்க மதுவ பிள்ளாட்டி வராதிங்கன்னு சொல்றாங்கல்ல ரசூல்லா வெளியே போகணும்னு சொல்ல வேண்டியதுதான் இப்போ இவ்வளவு ஒரு மடமையினுடைய உச்சத்தில் அறிவு வறட்சியில் இருந்து கொண்டு மௌலிக ஓதுவதை தான் ஏக ரசுல்லாவை புகழ்வதற்குண்டான ஏக வழிமுறை போன்று அவர்கள் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு படப்படம் தான் காட்டுகிறார்களே ஒளிய அதில் எந்த அளவுக்கு வந்து சுண்ணத்துடைய ஒரு மோகமோ சுண்ணத்தை ஹயாத் ஆக்க வேண்டும் என்கிற ஞானமோ கிடையாது என்பதை புரிஞ்சுக்கிறேன் மௌலிக் என்பது தாப்பாயில் வடிகட்டிய பொய்யாக இருக்கிறது அல்லாஹுடைய தூதரின் மீது வேண்டும் என்று மனமறிந்து இட்டுக்கட்டக்கூடிய மிக மோசமான ஒரு தீர்வாக இருக்கிறது அதில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் அதாவதுங்க இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நபி சொல்லா அலி செல்லம் அவங்க எத்தனையாவது வயசில் நபியானாங்க சொல்லுங்க நாற்பது நபி சொல்லா அலி செல்லம் அவங்களுக்கு குரான் வரப்போகிறது என்று எந்த வயசில் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு நாற்பது நபியான பிறகுதான் ஜிப்ரி அலிஸ்லாம் வந்து இக்கர் அபிஸ்மி ரப்பி கல்லதி என்று சொன்னாங்க இல்லையா சொல்லும் போது ரசூலா என்ன சொன்னாங்க இந்த ஓதிடுறேன் என்ன சொன்னாங்க மா அன பிகாரி எனக்கு ஓத தெரியாது நான் ஓதக்கூடியவன் இல்லை ஏன் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கே அது வந்து ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு ஜிப்ரி அலை சலாத்தை பார்த்துட்டு தோள்கள் எல்லாம் நடுங்கி போகிற அளவுக்கு வந்து ஹதீஜா நாயகிட்ட ஜம்பிலூனி ஜம்பிலூனி என்னை போர்த்துங்கன்னு சொல்றாங்க அப்ப ரசுல்லாக்கு முன்னாடி என்ன செய்யல ஒரு அவேர்னஸ் ஒரு விழிப்புணர்வு இல்லை சரி ரசுல்லாவுக்கே தெரியல ரசுல்லா கை குழந்தையாட்டு பறக்கும் போது மௌனிதர் வருது அவங்க பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்காருல்ல அவர் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்றான் அன் தல்லதி

ரசுல்லா பிறக்கும் போதே இவங்களுக்கு நாற்பதாவது வயசுல குரான் வர போகுதுன்னு யாருக்கு پتہ தான் தெரியும் அல்லாஹ் அப்ப அப்துல் முத்தலிபு சொல்றாருன்னு சொன்னா அப்துல் முத்தலிபு எந்த இடத்துல வைக்கிறாங்க Allah உடைய இடத்துல Allah உடைய இடத்துல இது வந்து ஷிர்க் கிடையாது ஷிர்க் கடையது குஃப்ருக்கு போகுது சிறுக்குன்னு சொன்னா சமப்படுத்துவது குஃப்ருன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு மேல கொண்டு போய் வைக்கிறது அல்லாஹ்வே பிறக்கும் போது குர்ஆன் வர போகுதுன்னு சொல்லல அப்துல் முத்தலிப் உலகத்துக்கு பிரபханடா படுத்துறாரு எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு பாங்களா ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்றாங்க அல் கிதுபு ஆலைய லைசத்த கிதுபினாலாக நீங்கள் என் மீது பொய் சொல்வது யாரின் மீதும் பொய் சொல்வது போன்று அல்ல மன்ன கதப அலைய முத்தாமிதன் என் மீது ஒருவன் வேண்டும் என்று பொய் சொல்கிறார் என்று சொன்னால் பல்யத்தை பவ்வ மக்காத ஹோமினார் அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் ரிசர்வ் பண்ணிக்கிட்டோம் ரசூல்லா சொல்லி காட்டுறான் ஒருத்தன் இன்னொருத்தர் மேலே பொய் சொல்றான்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேர்த்தோடு முடிஞ்சிடும் இவர் காசு கேட்டாலும் பொய் சொல்லி ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான் ரெண்டு மூணு பேர்த்தோட மூணு பாக்கியோட முடிஞ்சிடும் ரசூல்லா ஒரு வணக்கம் செய்ய சொன்னாங்கன்னு பொய் சொல்றாரு ஒருத்தர் பயான்ல மக்கள் என்ன செய்வாங்க ரசூல்லா சொன்னாங்கன்னா செய்வதற்கு தான் நம்ம பார்ப்போம் அப்போ இதை உலகத்தை இது வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கி விட்டுரும் அப்போ அல்லாவுடைய தூதர் மீது பொய் சொல்வது நரகத்தில் முன்பதிவு செய்து கொள்கிற அளவிற்கு ஒரு கொலை பாதக செயலாக இருக்கிறது அந்த செயலை பல இடங்கள்ல மனமறிந்து மௌடியிலே ஓதக்கூடியவர்கள் செய்கிறார்கள் இப்படி காரியத்தை செஞ்சுட்டு சைத்தா அழுகிறான்னு சொல்லிட்டு ஒரு கையாலாகாத வாதத்தை வைப்பது மிக மோசமான ஒன்று என்பது நீங்க நல்ல ஆழமா புரிஞ்சுக்கங்க எனவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மௌனியை கூடாது என்று சொல்வதும் மௌனி வேண்டாம் என்று ஒதுக்குவங்க தான் ரசுல்லாவும் மதிப்பதே ஒழிய ரசுல்லாவினுடைய மாண்பை காப்பாற்றுமே ஒழிய மௌனி ஓதுவது உண்மையிலே மார்க்கத்திற்கு சம்மந்தம் இல்லாதது மார்க்கத்தை விட்டு நம்மை அப்புறப்படுத்தக்கூடியது நீ உண்மையிலே ரசுல்லாவை நேசிக்கிறாருந்தான் மௌனி ஓதாது ரசுல்லா சொன்ன மாதிரி தாடி வைங்க ரசுல்லா சொன்ன மாதிரி திருமணம் முடியுங்க ரசூல்லா சொன்ன மாதிரி வியாபாரம் பாருங்க ரசுல்லா சொன்ன மாதிரி வாழ்க்கையை நடத்துங்க இதுல எல்லாத்தையும் பிறண்டு பேசிட்டு மௌலிகளை மட்டும் ரசூல்லா சொல்றேன்னா இது வந்து ஒரு இமேஜ் பாலிடிக்ஸ் மாதிரி தான் இந்த அடையாள அரசியல் சொல்லுவாங்கல்ல சும்மா பேருக்கு அவரே அவரே சொல்லிட்டு எதார்த்தத்துல மதிக்க மாட்டான் பாருங்களேன் அந்த மாதிரி அல்லாஹுடைய தூதரை வந்து ஒரு தலைவரை போன்று சராசரி தலைவரை கொண்டு பார்க்கிறார்கள் அது கண்டிப்பா கூடாது மௌலிகளுக்கு எந்த வித ஆதாரங்களும் கிடையாது சஹாபாக்கள் மௌலி தோதவில்லை தாபியங்கள் மௌலி தோதவில்லை நம்மை விட உயிரிடும் மேலாக அல்லாஹுடைய தூதரை மதிக்க கூடிய வாழ்க்கையில தான் கடைபிடிச்சாங்களே அவங்க வந்து புகழ்ந்து விட்டு போகவில்லை என்பதை கவனத்தில் கொண்டு அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வெளியில உணவு மக்கள் அந்த ஒரு செய்தியை குடுத்து கேட்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல அது தவறு அப்படி எந்த செய்தியும் கிடையாது மௌனிது வருவது இஸ்லாத்திற்கு எதிரானது என்பதை அல்லாஹ் பதிலாக